நாளைய தினம் அக்ஷய திருதியை. இந்த தினத்தின் சிறப்பும் இந்த நாளில் கட்டாயம் நாம் செய்ய வேண்டியவை என்ன?
நாளின் சிறப்பு நான் நினைக்கிறேன் எல்லாருக்கும் அதை பத்தி சொல்லி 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 இன்னைக்கு அக்ஷய திருதியை என்னன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஆஹ் இந்த அக்ஷய திருதியை நம்ம எது செய்தாலும் வளரும் அப்படிங்கிறதான். திருத்தியை மூன்றாவது நாள்னாலே வளர்பிறை தானே. மூணு அஞ்சு இதெல்லாமே நமக்கு ரொம்ப வளரக்கூடிய நாட்கள்னு சொல்லுவோம். சித்திரை மாதத்தில் ஆஹ் இந்த அக்ஷய திருத்தியையில ஆஹ் திருவீழிமிழலைன்னு ஒரு கோவில். அங்க வந்து பாத்தீங்கன்னா ஞான சம்பந்தருக்கும் நாவுக்கரசருக்கும் ஈசன் வந்து படிக்காசு அளந்த கொடுத்த நாள். ஏன்னா ரொம்ப பஞ்சத்துல வந்து மக்கள் இருக்கும் பொழுது ஞான சம்பந்தரும் நாவுக்கரசரும் அந்த ஊர்ல வந்து தங்கியிருக்கிறாங்க. அப்ப ரொம்ப ஊர் வந்து பஞ்சத்துல இருக்கும் பொழுது ஆஹ் என்ன பண்றதுன்னு தெரியல. அப்ப அவங்க சிவனை நோக்கி பாடல்கள் பாடும் பொழுது சித்திரை மாதம் அமாவாசை திருத்தியை திதியில நான் படிக்காசு கொடுக்குறேன்னு சொல்லி பொற்காசு வந்து சிவபெருமான் கொடுத்ததாகவும், இன்னைக்கும் அந்த கோவில்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த அக்ஷய திருதியை அன்னைக்கு நகையை எடுத்துன்னு போய் சுவாமிகிட்ட வச்சு வணங்குறது வந்து ஒரு வழக்கமாக இருக்கு. அதே மாதிரி கேரளாலேயும் இருக்கக்கூடிய ஒரு ஆலயத்தில் இந்த அக்ஷய திருதியை அன்று காசு வச்சு வணங்குறதுங்கிறது ஒரு வழக்கம். ஸோ அன்றைய நாள்ல நகை வாங்கணுமா அப்படிங்கிறது அது வழக்கத்திலே இல்லாத ஒன்று. நம்ம தான் அதை வந்து உருவாக்கி கொண்ட ஒரு விஷயம். ஸோ அக்ஷய திருதியை அன்னைக்கு நகை வாங்கினா நிறையா சேருங்கிறது கிடையவே கிடையாது. அதற்கு நான் ஏற்கனவே எப்பவுமே நான் சொல்லுவேன், சனிக்கிழமை ஆஹ் ரோகிணி நட்சத்திரம் கூடிய நாள்ல நீங்க நகை வாங்கலாம், நிறையா வந்து சேரும். ஸோ இன்னைக்கு நமக்கு ரோகிணி நட்சத்திரம் திருத்தியை திதியில வர்றது அப்படிங்கும்போது செல்வம் சேருங்கிறது கிடையாது. நம்ம என்ன செய்கிறோமோ அது வளரும். ஸோ நிறைய புண்ணிய காரியங்கள் செய்யுங்க, நிறைய தான தர்மங்கள் பண்ணுங்க. உங்களுடைய வம்ச விருத்தி, உங்களுடைய வம்சங்களுக்கு பாவங்கள் இல்லாமல் புண்ணியங்கள் சேர்க்கணும் அப்படிங்கிறதுக்காக வெண்மை நிற பொருட்களை எல்லாம் தானமாக கொடுக்கணும்னு விஷ்ணு புராணம் சொல்லுது. ஸோ வெண்மை நிற பொருட்கள்ல அரிசியை நம்ம வந்து எடுத்துக்கொள்ளலாம். பால், தயிர், மோர், பருத்தி ஆடைகள், இது எல்லாமே வெண்மை நிறமான பொருட்கள் தான். இல்லாதவர்களுக்கு கொடுங்க. இந்த அக்ஷய திருத்தியில நமக்கு சேரணும்னு நம்ம வந்து வாங்கி வச்சுக்கணும் அப்படிங்கிறத விட நம்ம சந்ததிகளுக்கு எந்த விதமான பாவத்தையும் சேர்க்க கூடாதுங்கிறதுக்காக பாவம் தீர்வதற்கு புண்ணிய காரியத்தை நாம செய்யலாம். ஸோ இன்னைக்கு சேரிட்டி பண்ணணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான ஒன்று. உங்களால என்ன முடிஞ்சதோ தர்மங்கள் செய்யுங்க. இன்றைய நாள், அதாவது இந்த அக்ஷய திருதியை அப்படின்னு சொல்றது வந்து தானங்கள் அதிகமாக செய்து புண்ணியத்தை சேர்க்கக்கூடிய ஒரு நாள். என்ன நேயர்களே, இன்றைய சுபதினம் நிகழ்ச்சி அனைவருக்குமே பயனுள்ளதாக அமைந்திருக்கும். மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.